இருப்பா தரக்கட்டா.
சார், பின்னாடி தான் வந்து இடம் சார்.
என்ன லிஸ்ட் வந்திருக்கும்ல, அறுநூறு நம்பர், எந்த நம்பர், மிஷின் நம்பர்?
இங்கே தான் மேடம் பண்ண
உள்ள எடுக்கல சார்.
ஸ்பெசிஃபைட் பண்ணல மேடம். இப்போ நம்ம இங்கே பண்ணிட்டு நம்ம அதை பண்ணுறோம்.
அப்படி நில்லுங்க மேடம், கொஞ்சம்
சார் வாங்க.
சார் நல்லா பின்னாடி.
என்னையா சார் இருக்கிறேன், நான் எங்கே நின்றுக்கிறேன்? ஆ சார்.
எல்லாம் கண்ட்ரோல் யூனிட்டா?
இதுக்கு மேலே எங்கன்னா எங்களை தர சொல்கிறேன்.
உள்ள போயிடலாம்.
நல்லா இருக்கு சார். வேலூர் கான்ஸ்டியூன்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ அப்பு என் பேர் சுப்பிரமணியம், என்னோட ஓட்டு அஞ்சு இடத்துல இருக்கு. இதை மாதிரி நிறைய இடத்துல இது மாதிரி அதை மாதிரி ஏதாவது. ஏன்னா இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா சார், அஞ்சு சட்டமன்ற தொகுதி, ஒவ்வொரு சட்டமன்ற தமிழ்நாடு ஃபுல்லாகவே சட்டமன்ற தொகுதி வரைக்கும் பண்ணலாம். ஒரே ஆள் ரெண்டு ஓட்டு, மூணு ஓட்டு, நாலு ஓட்டு, ஒரு கான்ஸ்டியூன்சியில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ஓட்டு டபுள் என்ட்ரி இருக்குது. என்கிட்ட ஒரு ஃபைல் இருக்குது சார், ஒரு ஆப் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அப்புறம் மேடம் தான் கொடுக்கலான்னு
கொடுங்க சார்.
எல்லாம் ஃபுல்லாக வெரிஃபை பண்ணாக்கா ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு கிட்ட குறையும் சார். இன்னும் பதினஞ்சு வருஷம் முன்னாடி எடுத்து போனவங்க இன்னும் எடுக்காமல் இருக்காங்க படிக்க நிறையா. அதாவது இங்கே இருக்கிற அதிகாரி மேலே இங்கே இருக்குல்ல, கீழே உள்ள பிஎல்ஓஸ் இருக்காங்க சார். பிஎல்ஓஸ் வந்து ப்ராப்பராக பண்ணி இங்கே கொடுத்தா எடுத்துருப்பாங்க சார். நாங்களும் கஜினி ஒரு பதினேழு பழைய பழைய இடத்துல இருக்கிறோம் சார், ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டாங்க.
ரெண்டு போட்டோ மட்டும் ரெண்டு ரெண்டு பேரா தூங்குங்க.
திருப்பிடுப்பா.